படித்ததில் பிடித்தது. வாத்தியார் வகுப்பறைக்குள் நுழைந்தார். மேஜை மீதிருந்த கண்ணாடி டம்ளரை எடுத்து தூக்கிக் காட்டினார். இது எவ்வளவு வெயிட் இருக்கும்? நூறு கிராம், ஐம்பது கிராம் என்று மாணவர்கள் ஆளாளுக்கு ஒரு எடையை சொன்னார்கள். இதோட சரியான எடை எனக்கும் தெரியாது. ஆனா என்னோட கேள்வி அதுவல்ல. வாத்தியார் தொடர்ந்தார். இத அப்படியே நான் கையிலே பிடிச்சுக்கிட்டு இருந்தேன்னா என்ன ஆகும்? ஒண்ணுமே ஆகாது சார். Very good. ஆனா ஒரு மணி நேரம் இப்படியே பிடிச்சுக்கிட்டு இருந்தேன்னா உங்க கை வலிக்கும் சார். ஒரு நாள் முழுக்க இப்படியே வச்சிருந்தேன்னா உங்க கை அப்படியே மரத்துடும் சார். Very very good. ஒரு மணி நேரத்திலே என் கை வலிக்கிறதுக்கும் ஒரு நாளிலே மரத்துப் போகிற அளவுக்கு மாறுறதுக்கு இந்த டம்ளரோட வெயிட் கூடிக்கிட்டே போகுமா என்ன? இல்ல சார். அது வந்து எனக்கு கை வலிக்காம மரத்துடாம ஆகணும்னா நான் என்ன பண்ணணும்? கிளாஸ உடனே கீழே வச்சுடணும் சார். சரியாக கூறினீர்கள். இந்த கிளாஸ் தான் பிரச்சனை. ஒரு பிரச்சனை நமக்கு வந்ததுன்னா அதை அப்படியே மண்டைக்கு ஏத்தி ஒரு மணி நேரம் வச்சிருந்தோம்னா வலிக்க ஆரம்பிக்கும். ஒரு நாள் முழுக்க அப்படியே வச்சிருந்தா மூளை செயலிழந்து மரத்துடும். அதனாலே உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துடுச்சுன்னா தூக்கி ஒரு ஓரமா கடாச்சிடுங்க. அதுவே சரியாயிடும். சரியா?